பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருடைய நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். வருஷம் முடிய போகுது. இன்னும் நான் ஜெபித்த ஜெபத்திற்கு பதில் வரலையே, எந்த ஆசீர்வாதத்தை நாங்க பார்க்கலையே, என் குடும்பத்துல ஏதோ ஒரு சாபம் இருக்குது, ஏதோ எங்களுக்கு யாரோ செய்வினை சூன்யம் செய்திருக்கிறார்கள், அதனாலதான் ஆசீர்வாதத்தை பார்க்க முடியல, இந்த வருடமும் இப்படியே முடிந்து போய்விடுமா என்று சொல்லி வேதனையோடு இருக்கிறீர்களா? உங்களை யார் சபித்திருந்தாலும் அந்த சாபங்கள் இன்றைக்கு இல்லாமல், அந்த வார்த்தைகள் ஒன்றுமில்லாமல் போக போகுது. எண்ணாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம், அதற்கு தேவன் பிலேயாமை நோக்கி, நீ அவர்களோட போக வேண்டாம், அந்த ஜனங்களை சபிக்கவும் வேண்டாம், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்றார். எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இங்கே மோவாப் அந்த ஜனங்களை சபிக்கும்படியாக இங்கே பிலேயாமுக்கு கூலி கொடுத்து அழைக்கிறார். என் தேவனாய் கர்த்தர் ஒரு இரவு ராத்திரியில் தரிசனத்தில் அவனுக்கு வெளிப்படுகிறார். அந்த இரவு தரிசனத்தில் வெளிப்பட்டு, நீ அந்த ஜனங்களை நீ சபிக்க வேண்டாம் என்று சொல்லுகிறார். அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று. எனக்கு அருமையானவர்களே, அன்றைக்கு தேவன் அந்த ஜனங்களுக்காக பேசினார் என்று சொன்னார். இன்றைக்கு அவர் என் இயேசு கிறிஸ்துவை நமக்காக தந்திருக்கிறார். கிறிஸ்து இயேசுவின் ரத்தத்தினாலே கலாத்தியர் மூன்று பதிமூணு நீங்கள் அறிக்கையிடுங்கள். நீங்க நீங்க அறிக்கையிட்டு விசுவாசித்து அறிக்கையிட்டீர்கள் என்றால், கிறிஸ்து எனக்காக சாபமாகி நியாயப்பிரமாணின் சாபத்திற்கு என்னையும் என் குடும்பத்தை நீக்கலாக்கி மீட்டுக் கொண்டார். அங்கு தேவன் அன்றைக்கு இரவு வந்து அந்த ஜனங்களுக்காக பேசி ஆசீர்வதிக்க சொல்லுகிறார். தீர்க்கதரிசி அனுப்பி இல்லையா, அங்க பிலேயாமை அனுப்பி என்ன சொல்லுகிறார்? அங்க ஆசீர்வதிக்க சொல்ல. இன்றைக்கு என் தேவனாகிய கர்த்தர் தன் சொந்த குமாரனை கிறிஸ்துவை பூமிக்கு அனுப்பி அவருடைய ரத்தத்தை சிந்தும்படி செய்து, அந்த ரத்தத்தோடு கூட அவர் சரீரத்தையும் சிலுவையில் அவர் நமக்காக அறைய ஒப்பு கொடுத்து சிலுவையில் அவர் சாபமாகி விட்டார். சிலுவையில் தூக்கப்பட்டு விட்டார். சிலுவையில் எப்ப இயேசு கிறிஸ்து தூக்கப்பட்டாரோ அப்பொழுது நம் மேல் இருந்த எல்லா சாபங்களும் கேன்சல் ஆகிவிட்டது. நீங்கள் இன்றைக்கு விசுவாசிப்பீர்கள் என்றால், தேவன் சிலுவையில் சாபத்தை எனக்காக மேற்கொண்டு விட்டார். எனக்காக தேவனாகிய கர்த்தர் பரலோகத்தின் பூமியில கிறிஸ்துவை அனுப்பி என் மீது என் பிள்ளைகள் இந்த சாபங்கள் எல்லாம் எடுத்து போட்டுட்டார். அவருடைய ரத்தம் என்னுடைய எல்லா சாபங்களிலிருந்து என்னை விடுவித்து விட்டது என்று சொல்லி விசுவசித்து அறிக்கையிடுவீர்கள் என்றால், தவறான அறிக்கைகள் எல்லாம் இயேசு ரத்தத்தினால கேன்சல் பண்ணுங்க. பிள்ளைகள் மீது இயேசுவின் ரத்தத்தை பேசுங்க. ஆசீர்வாதங்கள் உண்டாகட்டும் என்று இயேசு ரத்தத்தை பேசுங்க. நன்மையான காரியங்கள் உண்டாகட்டும் என்று இயேசுவின் ரத்தத்தை பேசுங்க. இயேசு கிறிஸ்து ரத்தம் அதை ஜெயம் எடுத்து தரப்போகுது. தேவன் அங்கே பேசினார், இங்கே கிறிஸ்துவின் ரத்தம் இன்றைக்கு பரலோகத்திலிருந்து உங்களுக்கு பரிந்து பேசும். நீங்கள் விசுவாசித்து அறிக்கையிடுகிறீர்கள். உங்கள் மீது எந்த சாபமும் இல்லை. நீங்கள் கிறிஸ்துவின் ரத்தத்தினால் சாபங்களை எல்லாம் ஜெயித்து விட்டீர்கள். வருகிற இரண்டு மூன்று நாட்களுக்குள்ளாகவே நீங்கள் ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் காண்பீர்கள். உங்கள் மீது எந்த சாபத்திற்கும் இடமில்லை. உங்களுக்காக தேவனும் பேசுகிறார், கிறிஸ்து இயேசுவும் பேசுகிறார், அவருடைய ரத்தமும் பரிந்து பேசுகிறது. பரிசுத்தாவின் உங்களுக்கு உதவி செய்ய கர்த்தர் தாமே உங்களை இந்த வார்த்தையின் மூலம் ஆசீர்வதித்து வார்த்தையினால் உங்களை உற்சாகப்படுத்துவாராக.
உங்களை இயேசு கிறிஸ்து நாமத்தினால நானும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி ஒவ்வொருடைய இருதயத்திற்கும் கலக்கத்தை எடுத்து போடுவாராக. உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.